முருகாச்சரணம். தினம் ஒரு திருத்தலம். கோயமுத்தூர் மாவட்டத்தில் உள்ள முருகன் திருத்தலங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மருதமலை, குருந்தமலை, அனுவாவி மற்றும் கோயமுத்தூர் மாவட்டத்தில் உள்ள குமரன்குன்று ஆகிய திருத்தலங்களை பார்த்துவிட்டோம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் ரத்னகிரி. கோயமுத்தூர் மாவட்டத்தில் உள்ள இக்கோயில் சரவணம்பட்டி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. மிகவும் பழமையான கோயிலாகும். இத்தலத்தில் பாறையில் தானாக தோன்றிய சுயம்பு விநாயகர் இருக்கிறார். 100 படிகள் ஏறினால் இந்த தலத்தை அடையலாம். இக்கோயில் கோயம்புத்தூரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. முருகாச்சரணம்.